NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிக்கும் ஏஸ் பட பத்திரிகையாளர் சந்திப்பு. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்பில் செவன் சிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் சார்பில் இயக்குனர் ஆறுமுககுமார் எழுதி தயாரித்து இயக்க பிரம்மாண்டமான பொருட்செலவில் மலேசியா நாட்டின் பின்னணியில் அட்டகாசமான கமர்ஷியல் படமாக உருவாகியுள்ள படம் ஏஸ் வரும் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு படக்குழுவினர் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக பண்பலை நண்பர்கள் முன்னிலை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்வினில் உடை வடிவமைப்பாளர் சபனா கால்ரா பேசியதாவது: எனக்கு இந்த வாய்ப்பை தந்த இயக்குனர் தயாரிப்பாளர் ஆறுமுகத்துக்கு நன்றி. இப்படத்திற்கு விஜய் சேதுபதி சாருக்கு மிக வித்தியாசமான ஸ்டைலிஷ் செய்துள்ளேன். மலேசியா சென்று அங்கிருக்கும் வாழ்க்கைக்கு ஏற்ப ஸ்டைலிஷை இப்படத்தில் கொண்டு வந்துள்ளோம். கண்டிப்பாக இப்படம் வெற்றி பெறும் என்றார். எடிட்டர் பென்னி ஆலிவர் பேசும்போது, என்னை நம்பி இத்தனை பெரிய ப்ராஜெக்டை தந்த இயக்குனர் ஆறுமுகத்திற்கு என் நன்றி. எனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து தந்தீர்கள், நன்றி. விஜய் சேதுபதி அண்ணா நடிப்பை எடிட் செய்து மகிழ்ச்சி. நடிப்பை எடிட் செய்வது மிகவும் கடினம். அவர் எல்லா ஷாட்டிலும் பிரமிக்க வைப்பார். எந்த ஷாட்டை வைக்க வேண்டும் என குழப்பமாக இருக்கும். இனிமேலாவது எங்களுக்கு கொஞ்சம் சொதப்பி நடித்தால் நன்றாக இருக்கும். ருக்மணி மேடம் இப்படத்தில் நடிக்கிறார் நடிக்கிறாங்கன்னு சொன்ன பிறகு அவரது சைட் ஏ படம் பார்த்தேன். நடிப்பில் முன்னேற்றி இருந்தார். இப்படத்திலும் அற்புதமாக நடித்துள்ளார் என்றார். நடிகர் கேஜிஎஃப் அவினாஷ் பேசும்போது, இந்த படத்துக்காக ஆறுமுகம் சார் கால் பண்ணி விஜய் சேதுபதி, யோகி பாபு, ருக்மணி நடிக்கும் படத்தில் உங்களுக்கு ஒரு ரோல் இருக்கு என்றார். நான் உடனே எஸ் எஸ் என என சொன்னேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய ஆறுமுகத்துக்கு நன்றி. விஜய் சேதுபதி மிக அற்புதமான மனிதர். நாங்கள் நாங்கள் ஷூட் செய்யும் போது அவரை காண ஒரு பெரும் கூட்டம் எப்போதும் காத்திருக்கும். எல்லோரிடமும் பொறுமையாக நின்று பேசுவார். அவரை சுற்றி ஒரு அற்புதமான ஆரா உள்ளது. அவருடன் இணைந்து நடித்தது மகிழ்ச்சி என்றார். நடிகர் பப்ளு பிருத்திவிராஜ் பேசும்போது, இயக்குனர் ஆறுமுகம் முதன் முதல் இப்படத்தில் சின்ன ரோல் என என்னை அழைத்தார். ரெண்டு சீன் தான் என்றார். விஜய் சேதுபதி படம் என்றவுடன் உடனே நடிக்கிறேன் என்றேன். ஆனால் சில நாட்களில் என் கேரக்டர் முக்கியமான ரோலாக மாறிவிட்டது என்றார். என் கதாபாத்திரம் பெரிதாக மாறிவிட்டது. எனக்கு மகிழ்ச்சி. விஜய் சேதுபதி சார் ஷூட்டில் என்னை பார்த்தவுடன், சார் உங்களுக்கு குட் டைம் ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்றார். அதே போல் நடந்து விட்டது என்றார். இசையமைப்பாளர் ஜஸ்டின் பேசும்போது பிரபாகரன் பேசும்போது, எனக்கு இந்த வாய்ப்பை தந்த செவன் சிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்துக்கு ஆறுமுகம் சாருக்கு என் முதல் நன்றி. விஜய் சேதுபதி சாருடன் இணைந்து இது நாலாவது படம். அவரை சுற்றி எப்போதும் ஒரு பாசிட்டிவ் ஆறா இருக்கும். இப்போது இன்னும் அழகாக ஆகி கொண்டிருக்கிறார். இப்படத்தில் உழைத்த மற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் வாழ்த்துகிறேன் என்றார். நடிகர் ருக்மணி வசந்த் வசந்த் பேசும்போது, ஆஸ் என் முதல் தமிழ் படம், எனக்கு மிகவும் ஸ்பெஷல் படம். விஜய் சேதுபதி சாருடன் இணைந்து நடித்தது மிகுந்த மகிழ்ச்சி. படத்தில் எல்லோருமே எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார்கள். அனைவருக்கும் நன்றி. இதுவரை நான் மிக அழுத்தமான படங்கள், கதாபாத்திரங்கள் தான் அதிகம் செய்துள்ளேன். ஆனால் ஏஸ் கொஞ்சம் காமெடி கலந்த அழகான மூவி. விஜய் சேதுபதி சார், யோகி பாபு இருவரும் இம்ப்ரெஸ் செய்வதை பார்க்க அழகான அழகாக இருக்கும். எனக்கு கதை சொல்வது ஆரம்பத்திலிருந்து படம் முடியும் வரை எனக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்த இயக்குனர் ஆர் ஆறுமுகத்துக்கு நன்றி. இப்படி இப்படம் கண்டிப்பாக உங்கள் அனைவரும் கவரும் என்றார். இயக்குனர் ஆறுமுககுமார் பேசும்போது, எனக்காக விஜய் சேதுபதி எவ்வளவு பெரிய உதவி செய்துள்ளார், என் மீது எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டுள்ளார் என வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எனக்கு அது மிகவும் பர்சனல். ருக்மணி அவர் நடிப்பு திறமையை பற்றி சொல்ல தேவையில்லை. இப்படத்தை அவர் நடிக்க கேட்டபோது எனக்கு தமிழ் வராதே என தயங்கினார். பரவாயில்லை, இங்கே எல்லோருமே தமிழ் தெரியாமல் தான் நடிக்கிறார்கள் என சமாதானப்படுத்தினேன். ஷூட்டிங்கில் டயலாக் பற்றி ஆர்வமாக கேட்டுக்கொண்டே இருப்பார். அவர் அவர் பியூட்டி மட்டும் அவர் பியூட்டிஃபுல் மட்டும் கிடையாது, அருமையான நடிகையும் தான். இந்த படத்தை யோகி பாபு மிகப்பெரிய பாத்திரம் செய்துள்ளார். அவரது பாத்திரம் அனைவருக்கும் பிடிக்கும். அவினாஷ் சாரோட லுக் ஒன்னே போதும், அவர் வந்தால் பயங்கரம் மாசாக இருக்கும். பப்ளு சார் மிக வித்தியாசமான ரோல் நடித்திருக்கிறார். ஜஸ்டின் என் நெருக்கமான நண்பர், அவருடன் பணியாற்றுவது ஈஸி. இப்படத்தில் சாம் சி எஸ் பின்னணி இசையமைத்துள்ளார். இப்படத்தில் பணியாற்றியுள்ள அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி. இந்த படம் கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிக்கும், கமர்ஷியல் படமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் விஜய் சேதுபதி பேசும்போது, எல்லோருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் எடிட்டர் பென்னி ஆலிவர் அவரது பேச்சு மிக தெளிவாக இருந்தது. அனைவரையும் குறிப்பிட்டு பேசினார். அவர் சீக்கிரம் இயக்குனர் ஆவார் என நம்புகிறேன். வாழ்த்துக்கள். நான் வாய்ப்பு தேடி அலைந்த காலத்தில் என்னை நம்பி, என் திறமையை நம்பி என்னை படத்தை சிபாரிசு செய்தவர் ஆறுமுகம். இருக்கும்போது வரும் உதவிகள் வேறு. ஆனால் நம்ம யார் என்றே தெரியாத காலத்திலே நம் மீது யாரோ ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை தான் மிகப்பெரியது. அதற்காக ஆறுமுகத்திற்கு நன்றி. இசையமைப்பாளர் ஜஸ்டின், எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏனென்று தெரியாது. அவர் மியூசிக் டைரக்டர் நன்றாக இசையமைப்பாளர் என்பதால் இல்லை. அவரை சந்தித்த முதல் நாளிலிருந்தே அவர் எனக்கு பிடிக்கும். ஒரு கீ ஒரு முறை கீரவாணி அவரை பற்றி பேசும்போது கேட்டேன். அவர் கூட பிறகு கூட பிறந்தால் அவர் வீட்டு ஆட்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. நம்ம வீட்டு பிள்ளை பற்றி இன்னொருத்தர் பேசுறது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது என்றார். பப்ளு இவர் நல்லவராக பப்ளு இவர் நல்லவரா கெட்டவரா என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இதில் மிக நல்ல ரோல் செய்துள்ளார். ஒளிப்பதிவாளர் கிரண், நான் காந்தி டாக்கீஸ் படம் செய்யும் போது பழக்கம். அவர் இப்படத்தை அருமையாக செய்துள்ளார். கலை இயக்குனர் மிக அப்பாவியான மனிதர். இப்படி ஒரு மனிதருடன் தான் இருக்க வேண்டும், அந்த அளவு நல்லவர். இப்படத்தை சூப்பராக செய்துள்ளார். யோகி பாபு இந்த படத்தில் இன்னொரு ஹீரோ. அவரை பற்றி சமீபத்தில் தவறான செய்தி வருகிறது, அது உண்மையல்ல. அவர் நல்ல மனிதர். அவர் எனக்கு மிகவும் பிடிக்கும். இப்படத்தில் அவர் எல்லோரும் ரசிப்பார்கள். இந்த படம் கண்டிப்பாக எல்லோரும் பிடிக்கும் என்றார். இயக்குனர் ஆறுமுககுமார் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஏஸ் என்னும் திரைப்படத்தில் Vijay Sethupathi, Yogi Babu, Rukmini Vasanth, Divya Pillai, Bablu Prithviraj, P S Avinash, Muthukumar, Rajkumar, Dennis Kumar, Alvin Martin, Priscil Priscilla Nair, Jasper Subbaiah, Karthik J Nakulan, ஜாக்கலிசி Jackie Norris ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். கிரண் பகதூர் ராவ் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு ஜஸ்டின் இசையமைத்திருக்கிறார். ஏஸ் திரைப்படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் உலகம் முழுவதும் திரையரங்கு வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்தி.